ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் ஸ்ரீமத் Bhagavatgeeta. கிருஷ்ணனின் கீதையின் ஒரு துளி என்கின்ற இந்த யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நாம் Bhagavatgeeta பக்தி யோகம் பன்னிரெண்டாவது அத்தியாயத்தில் சென்ற பதிவில் பதி பதினைந்து ஸ்லோகங்கள் வரையிலான அர்த்தங்களை நாம் பார்த்தோம் அல்லவா? இப்பொழுது பதினாறாவது ஸ்லோகத்தில் பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்கிறார் என்பதை பற்றி பார்ப்போம். Bhagavatgeeta புஸ்தகம் இல்லாதவர்கள் புஸ்தகம் வைத்துக்கொண்டு அடியேனுடன் சேர்ந்து அந்த பதிவில் பகிரப்பட்டு வரும் அனைத்து விஷயங்களையும் அந்த ஸ்லோகங்களுக்கு உரியா உரித்தான அந்த அர்த்தங்களை உங்களுடைய புத்தகத்தின் மூலமாக நீங்கள் பார்த்து கொண்டே வரும்பொழுது உங்களுக்கு Bhagavatgeeta அற்புதமாக மனதில் பதியும். ஆகவே வந்து புஸ்தகம் இல்லாதவர்கள் அடியனிடம் வந்து அந்த கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். புஸ்தகம் ரூபாய் நாற்பது மட்டும் தாங்க, அவ்வளோதாங்க. நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் கொரியர் செய்து வைக்கப்படும். கொரியர் சார்ஜ் மட்டும் எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதாங்க. இப்போ வந்து நாம் வந்து பதினஞ்சாவது ஸ்லோகம் பக்தி யோகத்தில் என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இதுவரைக்கும் நாம் என்ன நினைத்து கொண்டிருக்கிறோம்? பக்தி என்றால் என்ன? காலையில் வந்து விளக்கேற்றது, சாமி கும்பிட்றது, அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகிறது, பஜனை பண்ணுறது, இறைவனுடைய திருநாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பது, இறைவனுடைய அந்த பாடல்களையெல்லாம் பார்த்து பாடிக்கொண்டே இருப்பது, பஜன்களை கேட்டுக்கொண்டே இருக்கிற இருப்பது, விஷ்ணு சஹஸ்ரநாமம், லலிதா சகஸ்ரநாமம், இது போன்ற விஷயங்களை எல்லாம் பார்த்து படித்துக்கொண்டே இருப்பது, இவை எல்லாமே பக்தி என்று என்று பக்தி சம்பந்தப்பட்ட விஷயம். இதுதான் பக்தி என்று என்பது போன்ற ஒரு மனதில் ஒரு எண்ணமானது நமக்கு நம் எல்லோருக்குமே இருந்தது. ஆனால் இந்த Bhagavatgeeta பக்தி யோகத்தின் மூலமாக இவை மட்டும் பக்தி கிடையாது, இதற்கு மேலாக ஒரு தனி மனித தரி சாரி தனி மனிதனுடைய நல்லொழுக்கம்தான் பூரண பக்தி என்பதை வந்து மிகவும் அழகாக பகவான் கிருஷ்ணர் கூறிக்கொண்டே வருகிறார். எவனிடமிருந்து எந்த ஜீவனும் பாதிப்பு அடைவது இல்லையோ அப்படின்னு சொல்றாருங்க. எந்த யாரும் எந்த ஜீவனையும் பாதிப்பு அடையக்கூடாது, அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்பவன் அப்படின்னு பொருள். எவன் எந்த ஜீவன் மூலமும் பாதிப்படைய மாட்டானோ அப்படின்னு சொல்றாரு. இதுதான் கொஞ்சம் கஷ்டம், இருந்தாலும் அதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் நம் பிறருடைய சொற்களாலும் பிறருடைய ஒரு ஆக்ரோசமான வார்த்தைகள், கொடூரமான வார்த்தை வார்த்தைகள் கொடூரமான செயல்களின் மூலமாக நாம் பாதிப்பு அடைவோம். ஆனால் அந்த பாதிப்பையும் தாண்டி எழுந்து நின்று எல்லாம் வந்து இறைவனுக்கு தெரியும், நம்முடைய கடமை என்னவோ அதை நாம் செய்வோம் என்ற ஒரு எண்ணத்துடன் தான் பல மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு மகத்தானவர்களை பற்றி கூறுகிறார். எவன் எந்த ஜீவன் மூலமும் பாதிப்பு அடைய மாட்டானோ, மேலும் எவன் ஒருவன் மகிழ்ச்சி, பொறாமை, பயம், பாதிப்பு முதலியவற்றிலிருந்து விடுபட்டவனோ, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் நேரு ஏற்படும் பொழுது ரொம்ப குதியோ குதின்னு குதிக்காம, பிறர் மீது பொறாமை என்பது இல்லாம, தேவையில்லாத விஷயங்களுக்காக பயம். முதல்ல வந்து வாழ்க்கையில் நாம் இந்த இதுவரை என்னென்னமோ நடந்து இருந்தது அப்படிங்கிறத நினைச்சு நினைச்சு நாம் பயம் கொள்வோம். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் வந்து இப்படி நடந்துருமா அப்படி நடந்துருமா அப்படின்னு ஒரு பயம் இருக்கும் இல்லையா? அந்த பயத்தை அந்த பயத்தை வந்து அறமே அறமே ஒழித்து கட்டி இறைவனுடைய பாதத்தில் சமர்ப்பணம் செய்துவிட்டு இறைவனுடைய திருமா திருநாமத்தை கூறி அவரே இருக்கிறார் சாட்சி பூதமாக, அவர் பார்த்து கொள்வார் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வாழ் வாழ்வது. பாதிப்பு முதலியவற்றிலிருந்து விடுபட்டவனோ அந்த பக்தன் தான் எனக்கு பிரியமானவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரியான உள்ள மனநிலைகளை கொண்டு யார் வாழ்கிறார்களோ அவர்தான் உண்மையான பக்தன். அப்படிப்பட்ட பக்தன் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்றாருங்க. இந்த ஒரு ஸ்லோகத்தில் இருந்து பக்தி என்பது நடத்தை தான் பக்தி, நல்ல ஒரு நல்லொழுக்கம் தான் பக்தி என்பதை நாம் வந்து ஆணித்தரமாக பகவான் கிருஷ்ணர் வரிசையாக சொல்லிக்கொண்டே வருகிறார். அடுத்தது பதினாறாவது ஸ்லோகத்தில் நாம் பார்ப்போம். எந்த மனிதன் எதையும் எதிர்பார்க்காதவனோ, அகத்தூய்மையும் புறத்தூய்மையும் உள்ளவனோ. எதையும் எதிர்பார்க்காதவன் அப்படின்னு சொல்லும் பொழுது நாம் நமக்கு வந்து இன்ன இன்று நமக்கு இன்று உன்னுடையது, நாளை அது மற்றொரு மற்றொருவருடையது. இதுதான் நாங்கள் வந்து Bhagavatgeeta யினுடைய கீதாச்சாரம் அல்லவா? அந்த ஒரு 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 மிகப்பெரிய தத்துவத்தை உணர்ந்து கொண்ட ஒரு மனிதன் வந்து எது இறைவனுக்கு இறைவனால் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளதோ அப்படிப்பட்டதை மனம் வந்து ஏற்று மனம் மனம் அந்த அந்த வாழ்க்கையில் திருப்தி அடைந்து வாழ்பவன் என்று பொருள். அகத்தூய்மையும் புறத்தூய்மையும் உள்ளவனோ, மனதில் எந்தவித அழுக்கும் அந்த பொறாமை, கோபம் முதலிய விஷயங்கள் எல்லாம் எதுவும் இல்லாமல் அகத்தை மனதை தூய்மையாக வைத்துக் கொள்வதிலும், அது மட்டுமல்லாமல் புற தூய்மை, நம்முடைய உடலையும் நன்றாக தூய்மையாக நல்ல ஒரு ஒரு நல்லொழுக்கத்துடனும் நல்ல ஒரு நல்ல ஒரு சூழ்நிலையிலும் நாம் வந்து நம்முடைய உடலை உடலையும் வைத்துக் கொள்ள வேண்டும். பிறவி பயனை அறிந்தவனோ அப்படின்னு சொல்லப்படுகிறது. பிறவி பயன் என்றால் என்ன என்றால் எதற்காக நாம் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம் என்பதற்கான பயன். உதாரணமாக ஒரு சிறிய விஷயத்தில் அடியேன் கூறுகிறேன். இப்பொழுது பெண்கள் இருக்கிறார்கள். பெண்கள் வந்து திருமணம் செய்து கொண்டு வந்த பிறகு தன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே மாறிவிடுகிறது. அவர்கள் வந்து எந்த ஊரில் பிறந்திருந்தாலும் சரி, அந்த ஊருக்கு உண்டான அந்த சூழ்நிலைகள் அவர்கள் வளர்ந்திருந்தாலும் சரி, அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த புகுந்த வீட்டில் எந்த சூழ்நிலை இருக்கிறதோ அந்த சூழ்நிலையில் வாழ்வதற்காக தன்னை தயார்படுத்தி கொள்கிறார்கள். தன்னுடைய தாய் தந்தையருடைய அன்பை வந்து கொஞ்ச நேரம் ஒதுக்கி வைத்து கொண்டு புதிய ஒரு உறவுகளை தேடி அவர்கள் வருகிறார்கள். தன்னுடைய உடன்பிறப்புகள், இப்படி எத்தனையோ சூழ்நிலைகள், தன்னுடைய நண்பர்கள், தோழிகள், இப்படி எல்லாரையுமே வந்து ப பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, அப்படி இப்படி எத்தனையோ இருக்கிறது அல்லவா? எல்லாவற்றையும் வந்து உதறி தள்ளிவிட்டு அவர்கள் வந்து புகுந்த வீட்டில் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல அவர்களுடைய அன்பை எதிர்பார்த்து அவர்களுடைய அன்பையும் மனம் மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அவர்கள் எப்படிப்பட்ட ஒரு சூழலில் வாழ்ந்தாலும் எப்படிப்பட்ட உணவை அவர்கள் சமைத்து உண்டாலும் அதையெல்லாம் தனதாக்கி கொண்டு அந்த அந்த வாழ்க்கையை வந்து மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதால் ஏற்றுக்கொள்பவள் தான் பெண். அது என்னன்னா அவ அவங்க பிறவி என்று வரும்பொழுது பெண்ணாக பிறந்தவளுக்கு அந்த இதுதான் வாழ்க்கை என்பது வந்து அவளுடைய மனதில் ஆணித்தரமாக பதிந்திருக்கிறது. அதெல்லாம் அந்த விஷயத்தில் அவ அவள் வந்து நல்லபடியாக செய்து கொண்டிருக்கிறாள் அல்லவா? இதுதான் நம்முடைய இந்திய பெண், நம்முடைய இந்திய கலாச்சாரம் இல்லவா? அதே போலதான் ஒவ்வொரு ஆணாக இருந்தாலும் சரி, நாம் மனிதனாக பிறந்தது எதற்காக? நாம் வந்து உண்டோம் வாழ்ந்தோம் கழித்தோம் என்று ம மிருகங்களைப் போலவும் பறவைகளைப் போலவும் மட்டும் வாழாமல் நம்மை நாம் உயர்த்தி கொண்டு இறைவனை தேடி செல்ல வேண்டும் என்கின்ற பிறவி பயனை யார் உணர்ந்து கொண்டு தெரிந்து கொண்டு வாழ்கிறார்களோ அந்த வாழ்க்கை தான் உண்மையான வாழ்க்கை. பட்சபாதம் அற்றவனோ, எந்த ஒரு யாருடன் இருந்தாலும் ஒரு பெண்ணாக இருக்கும் பொழுது தன்னுடைய குலை குழந்தைகளின் மீது பட்சபாதமற்ற பரிபூ பரிபூர்ணமான அன்பை அவர்கள் அவள் வந்து வெளிப்படுத்துகிறாள். துக்கங்களிலிருந்து விடுதலை பெற்றவனோ என்று சொல்லப்படுகிறது. இந்த இடத்திலும் ஒரு பெண்ணை நாம் உதாரணமாக எடுத்துக்கொள்ளலாம். எப்படி என்றால் தன்னுடைய கணவராக இருந்தாலும் சரி, தன்னுடைய புகுந்த வீட்டு வீட்டில் உள்ளவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த விதத்தில் தன்னை வந்து எப்படி ஒரு சொற்களாலோ அல்லது வந்து தன்னுடைய உடலால் தன்னை ஏதாவது வேறு ஒரு வேலைகளை வற்புறுத்தி செய்ய சொல்லியோ தொடர்ந்து எப்படி தன்னை வந்து ஒரு புண் துன்புறுத்தா துன்புறுத்தினாலும் சரி, அந்த விஷயங்களை எல்லாம் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொண்டு அந்த விஷயங்களில் உள்ள துக்கத்தை தனக்குத்தானே போட்டு புதைத்து கொண்டு தன்னுடைய பிள்ளைகளுக்கு முன்னால போய் நிற்கும் பொழுது நல்ல ஒரு புன்னகையுடன் புன்புரு புன்புருவல் பூத்த முகத்துடன் போய் நிற்கிறாள் இல்லையா? அதே மாதிரி தான் எத்தனை எப்படிப்பட்ட வாழ்க்கை என் கிடைத்தாலும் சரி, எப்படிப்பட்ட துன்பங்கள் நேர்ந்தாலும் சரி, அந்த துன்பங்களுக்கு எல்லாம் காரணம் நாமே தான். நன்னு நம்முடைய கர்மா தான் நம்முடைய துன்ப துன்பங்களுக்கு எல்லாம் காரணம் என்பதை உணர்ந்து நமக்கு கிடைத்த வாழ்க்கையை நாம் மனப்பு மனமுவந்து ஏற்றுக்கொண்டு அந்த துன்பங்களிலிருந்து நாம் அவ்வளவுதானா அப்படின்னு அந்த அதை வெளி அந்த வெளிவந்து விடுதலை பெற்றவனோ என்று சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மனத்தை கொண்டவனாக இரு இருப்பது செயல்கள் அனைத்திலும் நான் செய்கிறேன் என்னும் அபிமானத்தை நீக்கியவனோ. நான் இதை பண்ணினேன், நான் அதை பண்ணினேன், எனக்கு எந்த ஒரு ப ஒரு நல்ல பேருமே கிடைக்கவே இல்லையே என்று வந்து ஏங்கி தவிப்பவர்கள் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி வாழ்நாள் முழுவதும் இருக்கத்தான் செய்கிறார்கள் இல்லவா? அப்படி வந்து நான் செய்கிறேன் என்கின்ற அபிமானத்தை தூக்கி எறிந்துவிட்டு என்னுடைய கடமை நான் செய்கிறேன் அவ்வளோதாங்க, இந்த ஒரே ஒரு வார்த்தையை சொல்லியே பல பெண்கள் வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்களை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். பெண்களை மட்டும் கூறுகிறேன் என்று நினைக்காதீர்கள் சகோதரர்களே, ஆண்களையும் சேர்த்து தான் கூறுகிறேன்.
ஒரு சில வீடுகளில் வந்து பெண்கள் கொஞ்சம் அபரிமிதமான கோபத்துடனும் அடக்கம் இல்லாமலும் நடந்து கொள்ளத்தான் செய்கிறார்கள். ஏனென்றால் அதையும் நான் ஒத்துக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு மனைவிகளை அமைய பெற்றவர்கள் கூட அமைதியாக இருந்த அந்த சூழ்நிலைகளை எல்லாம் சமாளித்து தன்னுடைய பிள்ளைகளை நன்றாக பார்த்து கொண்டு அந்த பிள்ளைகளுக்காக எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து வாழ்கிறார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்பவன், நான் நான் செய்கிறேன் என்ற அபிமானத்தை விடுத்தவன், அந்த அப்படிப்பட்ட என் பக்தன் எனக்கு பிரியமானவன் அப்படின்னு சொல்றாருங்க. இதிலிருந்து பக்தி என்பது என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒண்ணுமே இல்லைங்க, இறைவன் நமக்கு அளித்த வாழ்க்கையை அந்த அந்த நாம் வந்து சாஸ்திரங்களில் எப்படி சொல்லப்பட்டு படுகிறதோ அதை வந்து மனமுவந்து ஏற்று அதை நடைமுறைப்படுத்தி வாழ்வதுதான் பக்தி. இதைத்தான் பகவான் கிருஷ்ணர் வலியுறுத்தி கூறுகிறார். அந்த அப்படிப்பட்ட அந்த என்னுடைய பக்தன் எனக்கு பிரியமானவன். இதிலிருந்து நமக்கு ஒரு பெரிய ஆறுதல் என்ன தெரியுமா கிடைக்குது? நாம் வந்து நமக்கு நான் எத்தனையோ விஷயங்களை நாம் வந்து விட்டு கொடுத்து சென்றிருந்தாலும் நமக்கு எந்தவித கிரெடிட்டுமே கிடைக்கவே இல்லை, எனக்கு நல்ல பேரே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து ஏங்கி தவிப்பவர்களுக்கு இது ஒரு இது ஒரு மாபெரும் அருமருந்தாக அமையப்பெறும் என்பது நிச்சயம் இல்லையா? ஏனென்றால் நீங்கள் தான் பகவான் கிருஷ்ணருடைய உண்மையான பக்தன் என்பதை இப்பொழுது உங்களுக்கு நன்றாக புரிந்திருக்கும். சகோதர சகோதரிகளை, இப்பொழுது பதினேழாவது சொல் ஸ்லோகம். எவன் ஒருபோதும் மகிழ்வதில்லை மகிழ்வதில்லையோ வெறுப்பதில்லையோ. எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு ரிலேஷன் ஒருத்தவங்க இருக்காங்க. எப்பொழுதுமே அவங்க வந்து ஒண்ணுன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டது நான் பார்த்ததே க பார்த்ததே கிடையாது. அதே மாதிரி வந்து ரொம்ப வந்து அவங்க அவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்தவரை அவங்க அவங்க வந்து ஒரு இக்கட்டான சூழ்நிலையில தான் அவங்க வந்து வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அப்படி இருந்தாலும் இந்த சம்பந்தப்பட்ட நபரிடம் வெறுப்பு செலுத்தி நான் பார்த்ததே கிடையாதுங்க. அதே மாதிரி அவங்க வந்து ரொம்ப துயரப்பட்டு நான் பார்த்ததில்லை. அவங்களுடைய பிள்ளைகளுக்கு வந்து பெரிய இழப்போடு அந்த அவங்களுடைய அவங்க பெற்ற பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் அதை வந்து அது வெளியில சொல்லி துயரப்பட்டு கஷ்டப்பட்டதை நான் பார்த்ததே கிடையாது. என் எதற்கும் ஆசைப்படுவதில்லையோ. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்து எந்த மேல எதன் மேல ஆசை இருக்கும், எது மேலேயும் ஆசையும் இல்லை. அவங்க எப்படிதான் அவங்க இப்படியெல்லாம் இருக்காங்களோ அப்படின்னு எனக்கே ஒரு ஆச்சரியமா இருக்குங்க. எவனொருவன் நல்லதும் தீயதுமான செயல்கள் அனைத்தையும் துறந்தவனோ, அவங்க வந்து அவங்களுக்கு நல்லதே நடந்தா நல்ல நல்லது நடக்குதா இல்லது கெட்டது நடக்குதா அப்படிங்கிற ஒரு எண்ணமே அவங்களுக்கு வந்து இருக்கா இல்லையா? இவங்கெல்லாம் இப்படி ஒரு அதை என்ன சொல்றது, உண்மையிலேயே அந்த தாமரை இலை மேல் தண்ணீர் போல அவங்க தான் அவங்க வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அவர்களை பார்க்கும் பொழுது எனக்கே வந்து எப்படியெல்லாம் இவங்க எப்படி இவங்க இருக்காங்க அப்படின்னு எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் Bhagavatgeeta யை படிக்கும் பொழுதுதான் இப்படிப்பட்ட ஒரு மனிதர்கள் எல்லாம் இந்த பகவான் கிருஷ்ணருடைய பக்தர்கள் என்பதை நான் புரிந்து கொண்டேன். அந்த என்னிடம் பக்தியுள்ளவன் எனக்கு பிரியமானவன். அதாவது நல்லதும் தீயதுமான செயல்கள் அனைத்தையும் துறந்தவன். நான் நல்லது செய்ய, யார் எனக்கு கெடுதல் செய்தாலும் பரவாயில்லை, நான் அவர்களுக்கு நல்லதை மட்டுமே செய்வேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட வாழ்நாள் முழுவதும் வாழ் வாழும் வாழ்க்கை இருக்கிறது அல்லவா, அதுதான்ங்க உண்மையான தவ வாழ்க்கை. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழும் ஒரு பக்தன் வந்து எனக்கு மிகவும் பிரியமானவன் அப்படின்னு சொல்றாரு. பதினெட்டாவது ஸ்லோகம். எவன் பகைவனிடமும் நண்பனிடமும் மதிப்பிலும் அவமதிப்பிலும் சவ சம புத்தி உடையவனோ அப்படின்னு சொல்லப்படுதுங்க. எப்படி ஒருவன் வந்து நம்ம அவமானப்படுத்தினா எப்படி ஒரு தடவை தாங்கிக்கலாம் இல்லையா? மறு இன்னொரு தடவை அவ அவமானப்படுத்தினா சரி போனா போதும் விட்டுறலாம் இல்லையா? அதே முறை இன்னொரு முறை அவமானப்படுத்தி கெட்ட வார்த்தையிலே திட்டுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சரி போதும் போதும் பொறுமையாக இருந்துட்டோம் இல்லையா, இதுக்கு மேலே ஒன்றுமே இல்லை அப்படின்னு விட்டு கொடுத்துடலாம். மேலும் மேலும் நம்மை அவமானப்படுத்தினால் வந்து என்ன செய்ய, ஒரு சாதாரண மனிதனாக இருக்கும் இருக்கும் பொழுது என்ன செய்ய முடியும்? அவங்க மேலே நம்ம கோபம் கொள்ளத்தான் வேண்டும் இல்லையா? ஆனால் உண்மையில் இந்த எத்தனை முறை அவமானப்படுத்தினாலும் சரி, தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமே அவமானங்களையும் அசிங்கங்களையும் மட்டுமே தாங்கிக் கொண்டு வாழும் பெண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதே போல அவமானம் அவமானத்தையும் அசிங்கங்களையும் தாங்கிக் கொண்டு வாழும் ஆண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட உங்களுக்காகத்தான் இந்த ஸ்லோகம், உங்களுக்காகவே இந்த ஸ்லோக சமர்ப்பணம், அவ்வளவுதாங்க. அவ்விதமே தட்ப வெப்பம் என்று சொல்லும் பொழுது சீதோஷண நிலை, எப்படிப்பட்ட சீதோஷண நிலை வந்தாலும் அதை வந்து மனம் வந்து அவங்க வந்து அவ்வளோதானா, ஏன்னா எவ்வளவோ விஷயங்களை நம்ம பார்த்துட்டோம், இதில் என்ன இருக்குது அப்படின்னு சம அதை வந்து சமமாக ஏற்றுக்கொள்கிறார்கள். சுக துக்கங்களாகிய இரட்டைகளின் சமபுத்தி உடையவனா, அவ்வளவுதானா நீங்க, அவ்வளோதானா என்னை அவமானப்படுத்த முடியும், நான் நிமிர்ந்து நிற்கிறேன் இனிமேலும் அவமானத்தை தாங்கிக் கொள்வதற்காக அப்படின்னு யார் எழுந்து நின்று அந்த வாழ்க்கையை வந்து மனமுவந்து யார் ஏற்று வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறீர்களோ நீங்கள் தான் இறைவனுடைய உண்மையான பக்தன். மேலும் பற்று அற்றவனோ, அவர்கள் அவங்க வந்து கண்டிப்பா வந்து அவர்களுடைய உறவினர்கள் மீது கொண்ட ஒரு பற்று இருக்கவே இருக்காது. ஆனால் தன்னுடைய கடமையை அவர்கள் செவ்வனே செய்து கொண்டுதான் இருப்பார்கள். இகழ்ச்சியையும் புகழ்ச்சியையும் சமமாக மதிப்பவனோ, நீங்கள் வந்து போட்டினாலும் சரி தூட்டினாலும் சரி அது எனக்கு ஒன்றேதான் அப்படின்னு நினைத்து பகவானை எப்பொழுதும் சிந்தித்திருப்பவனோ, இறைவனுடைய நாமத்தை நான் சொல்லும் பொழுது இறைவனுடைய இறைவன் எனக்கு அளித்த வாழ்க்கையை சாட்சி பூதமாக இருந்து கொண்டு நான் வாழ்ந்தால் வாழ்ந்து கொண்டு விடுவேன், அது மட்டுமே போதும் என்று யார் நினைக்கிறார்களோ, மேலும் எந்த விதத்திலும் உடலை பேணுதல் நடைபெற்றாலும் மகிழ்ச்சி கொள்பவனோ, எந்த எந்த ஒரு மாட மாளிகையில் வாழ்ந்தாலும் சரி, குடிசையில் வாழ்ந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்தாலும் சரி, மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்பவனோ, வசிக்கும் இடத்தில் தனது என்ற பற்றற்றவனோ, இது என் வீடு, என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி அப்படிங்கிற ஒரு பற்று இல்லாதவன், நிலைத்த புத்தியுடையவனோ, எந்த நேரத்திலும் வந்து புத்தி தடுமாறாது. கோபம் அதிகமாக வரும் பொழுது என்ன ஆகும்? புத்தி தடுமாறும் அல்லவா? அப்படி ஒரு தடுமாற்றம் என்பதை இல்லாமல் வாழ்கின்ற ஒரு மனிதன் யாரோ அவன்தான் உண்மையான பக்தன். பக்தியுள்ள அந்த மனிதன் எனக்கு ரொம்ப பிரியமானவன் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்கிறாரு. ஆ அதே போல வந்து ஆனால் எவர்கள் என்னிடம் நம்பிக்கையோடு என்னையே மேலான கதியாக கொண்டு மேலே கூறப்பட்ட இந்த தர்மமே உருவான அமுதத்தை, இந்த மேலே வந்து எப்படியெல்லாம் வாழ வேண்டும் அப்படின்னு ஒன்று இருக்கிறதோ அந்த அதன்படி யார் வந்து சரியான வாழ்க்கை முறையை வாழ்ந்து முடித்தார்களோ இந்த தர்மமே உருவான அமுதத்தை பயன் கருதாது அன்புடன் அனுஷ்டிக்கிறார்களோ, எப்படிப்பட்ட வாழ்க்கை நடந்தாலும் சரி, அதற்கு உண்டான பயன் நமக்கு அந்த சம்பந்தப்பட்ட மனிதர்களிடம் கிடைக்கும் என்பதை மட்டும் எதிர்பார்க்காம அப்படியே மறந்துருங்க. உங்களுடைய கடமை என்னவோ அதை மட்டும் நீங்கள் செய்து வாழ்ந்தால் நீங்கள் தான் அந்த பகவான் கிருஷ்ணனுடைய உண்மையான பக்தன் என்பதை நீங்கள் புரிந்து கொள்கிறீ புரிந்து கொள்ளுங்கள். கருதாது அன்புடன் அனுஷ்டிக்கிறார்களோ அந்த பக்தர்கள் எனக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்னு சொல்லி இந்த பனிரெண்டாவது அத்தியாயத்தை பகவான் கிருஷ்ணர் நிறைவு செய்கிறாருங்க. அதற்கு பிறகு பதிமூன்றாவது அத்தியாயம் அடுத்த பதிவில் என்ன என்பதை நாம் பார்ப்போம். க்ஷேத்திர சேத்ரஜ்ஞ விபாக யோகம். உடல் உடல் நம்முடைய உடலை பற்றி நாம் இந்த அடுத்த அத்தியாயத்தின் மூலமாக நல்ல விரிவாக தெரிந்து கொள்ள முடியும். சகோதர சகோதரிகளே, இப்படிப்பட்ட மாபெரும் பாக்கியத்தை அருளி செய்த இறைவனுக்கு அடியேன் நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். இவள் தமிழ்நாடு மதுரையில் மதுரை கல்லூரி அருகே ஜீவசமாதி அடைந்துள்ள ஸ்ரீ சிவானந்த சரஸ்வதி சுவாமிகளின் பேத்தி ரஜுலா விஜயராகவன். நன்றி.